கொள்றதோட அரசாங்கம் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். இந்த ஸ்டிக்கர் ஒட்டின பொடியனை பிடிக்கிறேன்னு சொன்னா இதுல பின்னணி என்ன? யாராவது வெளிநாட்டு தேவைக்காக வேண்டி செய்யறாங்களா? இந்த இஸ்ரேலுக்கு எதிராக, இந்த இஸ்ரேல் பயங்கரவாத நாடு, இது A4 சைஸ்ல இந்த பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ளலும். இதுல ஃபைலை நான் கீழே கொமெண்ட்ல போடுவேன். இதை ரெண்டா வெட்டியாச்சு. உங்களுக்கு வாகனத்துகள் ஒட்டேலும், ஊடுகள் ஒட்டேலும், டஸ்ட்பின்ல ஒட்டேலும், டொய்லெட்ல ஒட்டேலும், பொறுமதியான இடத்துல ஒட்டிடுவான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எங்களுக்கு தெரியும், ஒரு 2-3 நாளைக்கு முன்னுக்க நிட்டம்பு பகுதியை சேர்ந்த ஒரு பொடியனை, கொழும்புல ஒரு ஷாப்பிங் மால்ல வேலை செய்யக்கூடிய பொடியன், இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டினேன்னு சொல்லி ஆளை டிஐடியால அரெஸ்ட் பண்ணி DO அடிச்சு வச்சு கொண்டிருக்கிற செய்திகள் எல்லா சமூக வலைதளங்களிலும் பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அன்பார்ந்த சகோதரர்களே, கடந்த 1.5 வருஷமாக 50,000த்துக்கு மேற்பட்ட குழந்தைகளையும் பெண்களையும் வாலிபர்களையும் வயோதிபர்களையும் கொன்று குவித்துக் கொண்டிருக்கும் இஸ்ரேலுடைய பயங்கரவாதம், அமெரிக்கா பிரித்தானியா நாடுகளோட சேர்ந்து செய்யக்கூடிய இந்த பயங்கரவாதம் இந்த 20வது நூற்றாண்டுல உலகத்திலேயே எல்லாரும் பேசக்கூடிய ஒரு பிரச்சனையாக, கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டு வருது. என்ற போதிலும் எங்கட நாட்டுல இப்படி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினதுக்காக வேண்டி அரெஸ்ட் பண்ணிக்கிறேன்றது வந்து மிகவும் கவலைக்குரிய, கண்டிக்கத்தக்க, கண்டனம் தெரிவிக்கத்தக்க ஒரு விஷயமாக நாங்க பார்க்கிறதோட, எங்கட நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களிடத்திலையும் என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் என்னன்னு சொன்னா, நாளண்டைக்கு எதிர்வரக்கூடிய சனிக்கிழமை இன்ஷா அல்லாஹ், நாளண்டைக்கு எங்கட நாட்டுல எல்லா பகுதியிலையுமே ஆக குறைஞ்சது 10,000 ஸ்டிக்கர்கள் ஒட்டுவோம் நாங்க. இந்த இஸ்ரேலுக்கு எதிராக, இந்த இஸ்ரேல் பயங்கரவாத நாடு, இது A4 சைஸ்ல இந்த பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ளலும். இதுல ஃபைலை நான் கீழே கொமெண்ட்ல போடுவேன். இதை ரெண்டா வெட்டியாச்சு. உங்களுக்கு வாகனத்துகள் ஒட்டேலும், ஊடுகள் ஒட்டேலும், டஸ்ட்பின்ல ஒட்டேலும், டொய்லெட்ல ஒட்டேலும், பொறுமதியான இடத்துல ஒட்டிடுவாங்க. இந்த வார்த்தையை கூட பொறுமதியான இடத்துகள் ஒட்டக்கூடிய அளவுக்கு இவனுள் பொறுமதியானவனும் இல்ல, இது பயங்கரவாத நாடு. அதனால அதுகள்ல ஒட்ட போவானம். பொறுமதி இல்லாத கேவலமான கீழ்த்தரமான இடத்துகள்ல இதை ஒட்டுங்க. ஒட்டிட்டு ஃபேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல நாங்க ஒட்டிக்கிறோம்ன்றதையும் போடுங்க. ஒரு விஷயத்தை இதை ஒட்டக்கூடியவன் விளங்கிக்கோங்க, இது எங்களோட நாட்டுக்கு சட்டவிரோதமான விஷயம் ஒன்று இல்ல. இஸ்ரேலுக்கு எதிராக, இந்த பயங்கரவாதிகளுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டுறது இது சட்டத்துக்கு முரணான விஷயம் இல்லை என்றதை சட்டத்தரணிகள் ஊடாக உறுதிப்படுத்தின பிறகுதான் நான் இந்த காணொலியை போடுறேன். அத்தோட தயவு செஞ்சு எங்கட நாட்டில் இருக்கக்கூடிய சமூக சேவை செய்யக்கூடிய நலன் விரும்பிகள், சட்டத்தரணிகள் இவங்க முன்வாங்க. எங்கட நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் ஊடாக இந்த யுத்தத்துக்கு பயங்கரவாதத்துக்கு காரணமான இந்த மூணு பேரும் இதே கீழே இருக்கக்கூடிய ராணுவம், இவர்களுக்கு எங்கட நாட்டுல விசா கொடுக்கிற இல்ல, இவர்களுக்கு எங்க நாட்டுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணுவோம் என்று சொல்லி ஒரு அரெஸ்ட் வாரண்ட் ஒன்று ஏழுமண்டா எடுங்க, பெரிய நன்மையா போகும். அத்தோட எங்களுக்கு தெரியும், 3 மாசத்துக்கு முந்தி பார்லமென்றத்துல இது சம்பந்தமா நிறைய பேசப்பட்டு வந்துச்சு. அந்த அருகம்பே இஷ்யூவோட சட்ட விரோதமாக எங்கட நாட்டில் இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய சென்டர்கள் பாதுகாப்பு தரப்புடைய பாதுகாப்போட செய்யப்பட்டு வர விஷயங்கள் இதுவரையில மூடப்படவும் இல்லை, அந்த பாதுகாப்புகள் அகற்றப்படவும் இல்லை. இந்த விஷயத்தை அரசாங்கம் கவனத்துல கொள்றதோட அரசாங்கம் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். இந்த ஸ்டிக்கர் ஒட்ட பொடியனை பிடிக்கிறேன்னு சொன்னா இதுல பின்னணி என்ன? யாராவது வெளிநாட்டு தேவைக்காக வேண்டி செய்யறாங்களா? இது அரசாங்கத்தை வீழ்த்துறதுக்காக வேண்டி செய்யக்கூடிய விஷயமா என்றதையும் அரசாங்கம் விளங்கிக் கொள்ளணும். அத்தோட சனிக்கிழமைக்கு பின்னேரம் 3 மணியிலிருந்து 4 மணி வரையில 1 ஹவருக்கு கொழும்புல அமைந்து இருக்கக்கூடிய போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ் ஸ்லேவ் ஐலண்ட்ல இருக்குது. இதுக்கு முன்னுக்க இந்த பொடியனை ரிலீஸ் பண்ண சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அதுல பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொள்வாங்க. எல்லோரும் இதுல கலந்து கொண்டு ஒத்துழைக்குமாறும் இந்த ஸ்டிக்கரை பிரிண்ட் எடுத்து கட்டாயமா சனிக்கிழமைக்கு ஆக குறைஞ்சது ஸ்ரீலங்கால 10,000 ஸ்டிக்கர்கள் ஒட்டப்படணும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறேன். வஸ்ஸலாம்.